வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில நடக்கக்கூடியது எல்லாமே விதிப்படிதான் இருந்துடாம உழைப்பையும் அதே நேரம் உங்களுடைய ஆற்றலையும் அதிகமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாள்ல இருந்து அமாவாசை வர வரைக்குமே உங்களுக்கு எந்த மாதிரி பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுமே தன்னுடைய ராசி நல்ல ராசியாகவும் அதே மாதிரி ஒரு உயர்ந்த எண்ணம் கொண்ட ராசியாகவும் பார்ப்பாங்க. அந்த வகையில கும்பராசிக்காரங்க உண்மையாகவே உயர்ந்த உள்ளம் கொண்ட ராசின்னு சொல்லலாம். ராசிக்காரர்களை சனி அதிபதியாக கொண்ட இந்த கும்பராசிக்காரங்க கடும் உழைப்பால நேரங்காலம் பத்தியெல்லாம் கவலைப்படாம உழைக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். உங்கள மிகப்பெரிய பலமே கடின உழைப்பு தான். உழைப்பால முன்னேறி எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அதற்கான தலைக்கணம் கொள்ளாத ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி தான். கூடவே நகைச்சுவை உணர்வுங்கிறது உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். தகவமைப்பு பண்பு, எந்த ஒரு விஷயங்களும் சிறந்த ஆற்றலோட செய்யக்கூடிய பண்பு, இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி. மற்றவங்களோட விஷயத்துல நீங்க மட்டும் தலையிட்டுட்டா தலையிடாம இருந்துட்டா இந்த மாசங்கிறது சிறப்பாகவே இருக்குது. சனி ராசிநாதனா கொண்ட நீங்க தொடர்ந்து கால பைரவரை வணங்கிட்டு வர்றது சிறப்பு. திருக்குற்றால நாதரையும் உபாசன தெய்வமா வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்கிறது ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலன்கள் பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பலவிதமான பிரச்சனைகளை அடுத்தடுத்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நிகழக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா இந்தியாவில சிறந்த ஜோதிடராக இருக்கக்கூடிய வாராகியம்மன் ஜோதிட நிலைய நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல கலவையான பலன் தான் கிடைக்கும்னு சொல்லலாம். எந்த விதமான பாதையா இருந்தாலும் சரி, முட்பாதைகளை கூட மலர் பாதையா மாற்றக்கூடிய வித்து தெரிஞ்சுக்க இருக்கக்கூடியதான் கும்பராசி அன்பர்கள். அதனால உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலுமே நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வும் உங்ககிட்ட எளிதாக கிடைச்சிடும். அதே மாதிரி மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள்ங்கிறது இந்த மாசத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன கோவலங்கிறது குறைய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே சாதகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் கூடுதலா மட்டும் நீங்க எதையும் கவனம் செலுத்திட்டா இந்த மாதங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, செய்யற தொழில பண வரத்துங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். பாக்கிகள் கூட வசூலாகக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலா உழைச்சிங்கன்னா பலவிதமான பலன்களை உங்களால பெற முடியும். உழைப்புக்கேற்ற பலன் கொஞ்சம் தாமதமா தான் இருக்குது. சக ஊழியர்களோட நீங்க அனுசரிச்சு போகிறது இந்த காலத்துல நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல இருந்துட்டு அந்த பிரச்சனை நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த உறவு கூட பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு எந்த ஒரு விஷயங்களையும் நீங்க சொல்லி புரிய வைக்க பாருங்க. பிள்ளைகளால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்கலாம். பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு காரியங்கள் இருந்துட்டு வந்த பின்னடைவுங்கிறது இனி நீங்கும்.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க கட்சியோட மேலிடத்துல கணிசமான ஆதரவு பெற போறீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் பாராமுகமா நடந்து கொள்வாங்க. எதிரிகளோட ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழ் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல ஏற்படலாம். கலைத்துறையில இருக்கிறவங்க அனைத்து வேலைகளும் சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கிறது தாமாவே அமைய போகுது. அதை நீங்க பயன்படுத்திக்க பாருங்க. பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல ஏற்படலாம். மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை முழு மூச்சோட படிக்க பாருங்க. உங்களுடைய பொருட்கள் மேலேயும் நீங்க கூடுதல் கவனமா இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. வெளியிடங்கள் செல்லும் போதும் வீட்டுல இருக்கும்போதும் சரி, உங்களுடைய உடைமைகள் மேல ஒரு கண் எப்போதும் இருக்கிறது நல்லது. விளையாட்டின் போதும் நீங்க கவனமா இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. மேலுமே நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த போட்டிங்கிறது விலகும். பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் சரக்குகளை பாதுகாப்பா வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குறவங்களா இருக்கிறவங்க கவனமா இருந்துட்டு வர பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, குதூகலம் இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையா செயல்பட பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மன வருத்தம் நீங்கும். அதே மாதிரி நீங்க பேச்சுல ஈகோ பார்க்காம இருங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் குழந்தைங்க உங்களுடைய சொல்படி நடக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சாமர்த்தியமான பேச்சு மூலமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதங்களை தொடர்ந்து நீங்க பைரவரை தரிசனம் செஞ்சுட்டு வரதும் பைரவர் வணங்கிட்டு வரதும் எல்லா வகை பிரச்சனையை தீர்க்கிறதோட மட்டும் இல்லாம காரிய வெற்றி உண்டாக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து இந்த கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, எதுலையுமே ஒரு நியாய நேர்மையோடு இருந்துட்டு வர நீங்க இந்த மாசம் சொன்ன சொல்ல காப்பாற்ற கொஞ்சம் படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். அதனால வாக்கு கொடுக்கும்போது கவனமா இருங்க. திடீர் கோபம் மனசுல அடிக்கடி ஏற்படும். கட்டுப்படுத்திட்டு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்களா இரு அடுத்தவங்களால இருந்துட்டு அந்த தொல்லைங்கிறது இந்த மாசத்துல குறையும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல கூடுதல் அலைச்சல் இருந்தாலுமே முடிவுல உங்க மனசுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போக பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக வேலை தொடர்பா கொஞ்சம் கவலை ஏற்படும். அதே மாதிரி அதிக நேரம் உழைக்க வேண்டியது இருக்குதேங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருக்கும். மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். ஆனா கவனமா இருக்கிறது நல்லது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உறவினர்களோட பேசுறப்ப நிதானமா பேசுறது நல்லது. ஏதாவது ஒரு பேச்சு கூட ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சுல கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி கோபத்தையும் குறைச்சிக்க பாருங்க. தொழில் வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நல்லா இருக்குது. அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்க கோபத்தை குறைச்சிக்க பாருங்க.
நிதானமா பேசுறதா உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து சேர்க்கும். எதுலையுமே ஒரு உழைக்க வேண்டிய சூழ்நிலை தான் உங்களுக்கு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உகந்த காலம். அதே மாதிரி அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல பெறுவீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க, சமூக சேவையில் தொடர்பு இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே நன்மை தீமைன்னு கலந்து ப கலந்த பலன் கிடைச்சாலுமே சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு வேலையும் செய்யறப்பையும் கூடுதல் கவனமோட செஞ்சிட்டிங்கனாவே போதும். செலவுங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில முன்னேற்றம் காணணும்னா கூடுதல் கவனத்தோடையும் ஆசிரியர்களோட உதவியோட பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னாவே வெற்றிங்கிறது கிடைக்கும். அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் புகழ் பாராட்டு இது எல்லாமே வந்து சேரும். நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பதவி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல பலன் கிடைச்சாலுமே நீங்க அதிக நேரம் விழிப்புணர்ச்சியோட செயல்படுறதா நல்லது. இழுபறியா இருந்துட்டு இருந்த சில காரியம் கூட நல்லா நடந்து முடியும். கையிருப்புங்கிறது கூட தடங்கள் இல்லாம எல்லா காரியத்தையும் முடிச்சு காட்டுவீங்க. பண தட்டுப்பாடு இனி நீங்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் குழப்பங்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு காரியத்திலையும் எதிர்பாராத வெற்றி, அதே மாதிரி உங்களுக்கு தாமதமா கிடைச்சாலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒதுங்கி இருந்தா கூட வலுக்கட்டாயமா எதுலையாவது ஈடுபட சுற்றமும் நட்பு உங்களை தூண்டுவாங்க. அதனால கவனமா இருந்துக்கங்க. அவங்கள்ட்ட ஒரு அடி நீங்க தள்ளி நிக்கிறது இந்த காலத்துல நல்லது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, மந்த நிலையா இருந்தாலுமே வருமானங்கிறது வந்து சேரும். புதிய முயற்சிகள் கொஞ்சம் கால தாமதத்துக்கு பின்னாடி கிடைக்கலாம். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் வாடிக்கையாளர்களோட வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியதா இருக்கும். மேலதிகாரிகளோடையும் சக பணியாளர்களோடையும் நீங்க அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. குடும்பத்துல அமைதி ஏற்படணும்னா குடும்ப உறுப்பினர்களோட நிதானமா பேசுறதும் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு சனிக்கிழமைகள்ல அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வர்றது பல விதங்களும் நன்மை கொண்டு வந்து சேர்க்கும். கூடவே மன அமைதியை ஏற்படுத்தும், கடன் தொல்லையும் தீரும். அதே மாதிரி கும்பராசி அன்பர்களுக்கு கூடவே குரு பெயர்ச்சி தொடங்கி இருக்கிறதால தொழில ஒரு பின்னடைவு இருந்தாலுமே மன உறுதியோட அதை சமாளிச்சிடுவீங்க. உங்களுடைய குறிக்கோளை மட்டும் நீங்க மாத்திக்கொள்ளாம இருந்துட்டா போதும். பொருளாதார சீரா இருந்தாலுமே பெரிய முதலீடுகள் செய்ய வழி ஏற்படும். குடும்பத்தினர் ஓரளவுக்கு தான் ஆதரவா இருப்பாங்க. அதோட கூட்டாளிகளோட பக்கபலமா இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எந்த ஒரு முக்கிய முடிவுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. மற்றபடி பொது காரியங்களை ஈடுபடுறது, நல்ல விஷயங்களை கத்துக்கொள்றது, இது எல்லாமே இந்த மாசத்துல ஏற்படும். அதே மாதிரி அனுபவஸ்தர்களோட அறிவுரை கேட்டு நடக்க பாருங்க. அனாவசிய எண்ணம், சிந்தனை இது எல்லாமே மனசுல இருந்து தூக்கி போடுங்க. பழைய தாக்கங்களை மறக்க முயற்சி செய்யுங்க. மனோபலத்தை அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி அமைதியா இருக்க பாருங்க. டென்ஷன் இல்லாம இறைவனோட திருநாமங்களை ஜபிக்கிறதும், யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. கூடவே குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டு வாங்க. முன்கூட்டியே யோசிச்சு உங்க செயலை செஞ்சீங்கன்னா சிறப்பான வெற்றிங்கிறது கிடைக்கும். உங்க மனசுல இருக்க விஷயங்களை சுருங்க சொல்லி சரியான விளக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கிறதால எந்த ஒரு விஷயங்களும் உங்களால் வெற்றி பெற முடியும். எண்ணற்ற தவளையாக இருந்துட்டு வந்த உங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும், அதாவது ஏதாவது ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையலாம். சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் சேவை செஞ்சு பேரும் புகழுங்கிறது நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் இருக்குது. அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இல்லத்தில் குதூகலம் நிறையக்கூடிய வாய்ப்பு அமையும். தொடர்ந்து நீங்கள் பேச்சில் நிதானமாக இருக்கிறதும் எந்த ஒரு செயலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டு வந்தாவே உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வர்றதும் கால பைரவரை வணங்கிட்டு வர்றதும் அனுகூலமான பலனை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.